அனைவருக்கும் வணக்கம். மீனராசி நேயர்கள் அனைவருக்குமே உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எண்ணி மூன்றே நாளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்ற வாய்ப்புகள் என்ன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் தங்களுடைய வாழ்வில் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் சற்று சாதகமான சூழலை ஏழரை சனியாக இருந்தாலும் உருவாக்கி கொடுப்பது மிக சிறப்பான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்தை ஏழரை சனியாக இருந்தாலும் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மீன ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமான சூழலை உருவாக்குவதால் மிக பெரிய அளவில் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் இந்த தருணத்தில் மிக வலுவாக சந்திர பெயர்ச்சி மற்றும் சுக்கிர பெயர்ச்சி காரணமாக நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வருகிறார். அர்த்தாஷ்டக குருவால் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் நான்கில் இருப்பது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகுவதோடு உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏழரை சனியில் மிக சிறப்பான மாற்றத்தை நான்காம் இடத்தில் இந்த வருடத்திலும் ஐந்தாம் இடத்தில் அடுத்த வருடத்திலும் முழுமையாக வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல சூழலை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் அபரிவிதமான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் 8, 10, 12 ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறார். அஷ்டம பாதிப்புகள் விலகி தொழில் ரீதியான முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் கைகூடும். மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி என்று இருக்கக்கூடிய காரியங்களிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகமும் நிறைவாக தேடி வருகிறது. எனவே மீன ராசிக்காரர்கள் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் வலிமை வாய்ந்த சனியை பொறுத்த வரைக்கும் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் ராகுவும் பலம் வருகிறாருங்க. ராகு ஜென்மராசியை விட்டு விலகியிருப்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனியுடன் இணைந்து விரயஸ்தானத்தில் பல்வேறு வகையான வீண் விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் ராசியின் அதிபதியான குரு பகவான் சுகஸ்தானத்தில் வலுவாக நன்மை தரக்கூடிய அமைப்பில் இருப்பதால் சுப விரயங்களாக இந்த வேளையில் முழுமையாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் மீன ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சனி மற்றும் ராகு கிரகநிலைகள் விரயத்தில் அமர்ந்திருந்தாலும் ஏழரை சனியின் ஆதிக்கம் சற்று நிறைவாக கிடைத்தாலும் கூட இந்த தருணத்தில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே உத்தியோகம், தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியான சிக்கல்கள், நெருக்கடிகள், எனக்கு மட்டும் ஏன் கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவை சூழ்ந்திருக்கிறது என்று எண்ணி ஆதங்கப்படக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இவை அனைத்திலும் நல்ல மாறுதலை நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை காட்டிலும் மிக வலுவாக யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருவது பல வகையில நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவது அனைத்திலும் அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக உருவாக்கி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைதாமதங்கள் உறுதியாகவே தகர்த்தெறியப்படும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை தகர்த்தெறியப்படுவதோடு ராகு 6இல் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கும் தொழில், வியாபாரம், உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து வகையான துறைகளிலும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் சிறப்பாகவும் துடிப்புடனும் செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் உண்டு. இந்த வேளையில் சந்திரனும் மிக வலுவாக 3, 4, 5 ஆகிய இடங்களில் வலம் வருகிறார். 3இல் உச்சம் பெற்று சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்திருக்கிறார். 4ஆம் இடத்தில் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலமும் பெறுகிறாருங்க. எனவே சந்திரன் இந்த வாரத்தில் வளர்புறை சந்திரனாக மாறக்கூடிய இந்த தருணத்தில் எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிட்டுவதோடு மிக பெரிய அளவிலான சிரமம், சிக்கல், தடை என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சி வாய்ப்பையும் நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் மிகவும் வலுவாக மங்களகாரகரான செவ்வாய் வலம் வருவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கின்ற நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் அமைய போகிறது. விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை மங்களகரகரான செவ்வாய் செயல்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்பை உருவாக்குகிறார். எனவே உறுதியாகவே உங்களது விதிமாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் அற்புதமான மாற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ஜென்மராசியில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய சுக்கிரன் இந்த வாரத்திற்கு பிறகு ஜென்மராசியை விட்டு முற்றிலுமாக விலகுகிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு மிக பெரிய அளவில் வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அவரின் அமைப்பால் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. புத ஆதித்ய யோகத்தை புதன் மற்றும் சூரியன் இணைந்து தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்வதோடு அனைத்திலும் வெற்றி வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. எனவே சரியாக தவறவிடாமல் மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். எண்ணி 3 நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி இந்த வேளையில் வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.